பாருங்க, இதே ஒரு 2-3 கிலோ இருக்கும். மாலை மாதிரி. பாருங்க, காயை பறிச்சு போட்டிருக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ உங்களுக்கு இந்த சொல்ல போனால் விவசாயத்தில் இருக்கிறதுலையே மிக மிக எளிமையான, 100 தடவை வேணா சொல்லலாம், எளிமையான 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 ஒரு விவசாயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அதுதான் கோவக்காய் விவசாயம். உங்கள் வீட்டில் ஒரு 4 செடியை நட்டு விடுங்க. நட்டு விட்டுக்கிட்டு உங்கள் வீட்டில் வைக்க நிற்கக்கூடிய ஒரு மரத்தில் படர விடுங்க. இல்லைன்னா வீட்டில் தட்டுக்கு மேலேயோ கீழேயோ ஒரு பந்தல் கட்டி படர விடுங்க. அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு காய்ச்சிக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அது நமக்கு பொரியல் பண்ணலாம், சாப்ஸ் பண்ணலாம், குழம்பு வைக்கலாம், அச்சார் போடலாம். அந்த ஒரு விவசாயத்தை பற்றி சொல்ல போகிறேன். விவசாயம் கிடையாது, வீட்டில் 2-3 நட்டுருக்கிறேன். அதில் இந்த காய் பறிக்க போகிறேன், உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த விவசாயம் செய்வீங்கன்னு நம்புகிறேன். வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இது என்னென்னு புரியுதா? எவ்வளோ பெருசாக நிற்க பாருங்கள். இதை தான் கோவைக்காய் நட்டது. 7 வருஷத்துக்கு மேலே இருக்கும். எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். நேராக மேலே பலாவில் படர விட்டேன். பலாவோட கொம்பு நிறைய நிறைஞ்சு கிடக்கு. இன்னொரு தை செடி நட்டம் பாருங்க, அது வந்து இதாக கிடக்கு பாருங்க. வேப்ப மரத்தில் படர விட்டுருக்கிறேன். அது பாட்டுக்கு காய்ச்சிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நட்டு விடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாணி போடுங்க, தண்ணி ஊற்றுங்க. ரசாயன உரம் அடிக்க போட வேணாம், அந்த பூச்சி மருந்து அடிக்க வேணாம். எங்கிட்ட ஏணி இருக்குது, நான் ஏணியில் ஏறி பறிக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு தோட்டக்கம்பு ரெடி பண்ணுறேன் பாருங்க. இது வந்து உங்களுக்கு உயரத்துக்கு ஏற்றபடி ஒரு கம்பு எடுத்துங்க. கம்பு எடுத்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு சின்ன குச்சி கம்பை வெட்டி எடுங்க. அந்த முனைப்பகுதி நல்லா கூர்மையாக இருக்கணும். அது மாதிரி இதை வச்சு ஒரு எங்கள் ஊரில் தோட்டக்கம்புன்னு சொல்லுவோம். நான் தோட்டக்கம்பு கட்டுறேன். ரொம்ப நல்லா சுற்றி பலமாக கட்டுங்க. இந்த கிராஸ் போட்டு இப்போ இந்த மாதிரி இருக்கிறது கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தோட்டக்கம்பு ரெடி. நான் எங்கிட்ட ஏணி இருக்குது, அதனால் சின்ன தோட்டக்கம்பை எடுத்தேன். உங்களுக்கு நீங்கள் உயரத்துக்கு ஹைட்டுக்கு ஏற்றபடி பெரிய மூங்கில்லாம் வச்சு கட்டி தோட்டக்கம்பு பெருசாக கட்டி எடுத்துக்கிடுங்க. பாருங்கள், முடிஞ்ச அளவும் நான் கையில் பறிக்க பார்க்குறேன். அதனால் ஒரு பக்கெட் எடுத்துருக்கிறேன். பாருங்க, நிறைய நாளாக காய் பறிக்காமல் பழுத்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எவ்வளோ காய் பழுத்து கிடக்குன்னு பாருங்க.
இது கைக்கு சரியா எத்தலை, மீதியெல்லாம் இழுத்து கீழே பறிச்சு போடுறேன். இங்க பாருங்க, இந்த கட்டான இந்த வள்ளியே போதும். நம்ம 3 துண்டாக்கி நட்டா போதும், இதே முளைச்சிக்கும். இத பாருங்க, இதே ஒரு 2-3 கிலோ இருக்கும். மீண்டும் சொல்கிறேன், பழக்கம் இல்லாதவங்க எல்லாம் ஏணி மேலே ஏறுன்னு பறிக்காதீங்க. பெரிய தோட்டக்கம்பு கட்டி தான் பறிங்க. ஓகே, இனி மாடி மேலே போய் பலாமர கொம்பில் நிற்க பறிப்போம், பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்கே இந்த இடம் நல்லா சுத்தமாக இல்லை, அது மட்டும் இல்லை, காய் விழுந்தாச்சுன்னா கொஞ்சம் அடிபடும். அடிபட்டாலும் பிரச்சனை இருந்தாலும் தான் ஒரு தரையில் ஒரு டார்ப்பாக போட்டுக்கிட்டு ஏறுறேன். பலா மரத்தில் எப்படி படர்ந்து கிடத்துக்கு பாருங்க. இதை பாருங்க, ஒரே வள்ளியில் எத்தனை காய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
மாலை மாதிரி நிற்கிது பாருங்க. இங்கே அப்படியே எடுக்க முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச அளவும் வள்ளி கட்டாகாமல் அப்போ எப்படி நிற்கட்டும். காய் பறிக்க தான் நேரம் இல்லாமல் பழுத்து போகுது, அவ்வளோ காய் காய்க்குது. பலாவோட கொண்டையில் மேலே அத்தம் கிடக்கு, அதனால ஏறி பறிக்க முடியாது. கையால் அங்கே வரை போய் நம்ம போய் பறிக்க முடியாது. காய் பறிக்காமல் பழுத்துருச்சு பாருங்க. சரிங்க, காயை பறிச்சு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் நிறைய காய் உண்டு, எப்படி ஒரு 6-7 கிலோ இருக்கணும்னு நினைக்கிறேன். இனி இதை புறக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி நடுறதுங்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வள்ளியை பாருங்கள், நான் இதை நிறைய கட்டாயி விழுந்துருச்சு, அதனால் தூரப்படுவேன்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு பீஸை எடுத்து நீங்கள் வெட்டி நட்டாலே போதும். முளைக்கிற வரைக்கும் 2 வாட்டி தண்ணி ஊற்றுங்க. முளைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றினாலே போதுமானது. இன்னொன்று, தினமும் போய் தண்ணி ஊற்ற முடியாத டைம் இல்லைன்னா ஒரு சின்ன கவர் எடுத்து அந்த கவருக்குள்ளே மண்ணை நிரப்பி அடியாத்த ஒரு ஓட்டை போட்டுக்கிட்டு நட்டு வைங்க. எப்போ டைம் கிடைக்கும் தண்ணி ஊற்றினா போதும், அது பாட்டு முளைச்சிக்கும். ஓகே, எந்த மரத்துலையாவது நான் வச்சுட்டு பார்த்தீங்களா இந்த பலா மரம், அப்போ இந்த வேப்ப மரம், நீங்கள் உங்களுக்கு எந்த மரம் கிடைக்குதோ அந்த மரத்தில் நீங்கள் படர விடுங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் கீழே நட்டுக்கிட்டு 2 வள்ளி நட்டுக்கிட்டு மேலே தட்டுக்கு மேலே கொண்டு போய் அங்கேயே ஒரு தட்டு கட்டி படர விடுங்க. ஒரு கொடி பந்தல் அமைச்சு அழகாக அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்.
இன்னொன்று நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ரோட்டு ஓரத்தில், ரயில்வே ரோடோட ஓரத்துலலாம் தானாக கிடந்து முளைச்சி கிடக்கும். அதை பறிச்சுக்கிட்டு காய் கூட்டு சமையல் பண்ணாதீங்க. அது வந்து ஒரு நச்சுத்தன்மை கொண்டு வந்து நினைக்கிறேன். நான் அதை மென்று பார்த்துருக்கிறேன், எனக்கு நல்ல கசப்பாக இருக்குது. அது சமையலுக்கு எடுக்கக்கூடாது. அந்த வள்ளியும் பிடுங்கிட்டு போய் இங்கே நடாதீங்க. அது வந்து நட்டாலும் நமக்கு சமையலுக்கு பயனளிக்காது. இது மாதிரி வீட்டில் வளர வைக்கக்கூடியதை வாங்கி நடுங்க. இல்லைன்னா உங்கள் நர்சரி garden இல் கேளுங்க. இன்னொன்று, இதுக்கு விதையும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நான் விதை நடலை, நான் வள்ளி தான் துண்டு பண்ணி நட்டேன். விதை கிடைக்குமா தெரியல. இருந்தாலும் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி நடுங்க. இல்லைன்னா அந்த உரக்கடை இருக்குல்ல, உரக்கடைக்காரங்கள்ட்ட கேளுங்க. அவங்க எங்கே இருந்தால் விதை ரெடி பண்ணி தருவாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் காய் பறித்தேன். ஆனால் நினைச்சதை விட நிறைய காய் கிடச்சி. இனி இந்த மரத்தில் டைரெக்டாக அந்த பலாவில் ஏறி பறிச்சாச்சுன்னா இனி நிறைய காய் கிடைக்கும். நான் அந்த அதாவது ஏணி வழி ஏறியும் மாடியில் நின்றுக்கிட்டு நீங்கள் பறிச்சு பார்த்தீங்க. இந்த காய் பறிக்கிறது மொத்தமாக காட்டினேன். இதை பற்றி நடவு முறையை பற்றியும் சொன்னேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி விவசாயம் பண்ணுங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகிலே இருக்கிறதுலேயே மிக மிக ஈஸியான ஒரு விவசாயம்னு சொல்லுவேன். இதை பாருங்க, ஒரு 6-7 கிலோ குறையாம இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், என்ன மார்க்கெட்டில் வாங்க போனால் 30 ரூபா 40 ரூபா விலை இருக்கும். எதுக்கு வாங்க போகணும்? நான் இனி தம்பி வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்கு கொஞ்சம் கொடுப்பேன். மற்றபடி இது ஒரு வாரத்துக்கு வச்சு அப்படியே காய சமையல் பண்ணலாம். வீடியோ பார்த்த நல்ல கொண்ட அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தை சொல்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாய் பாய்.